மாண்டவரில் மீண்டவர் நம் ஆண்டவர். மாண்டவரில் மீண்டவர் நம் ஆண்டவர். நம் ஆண்டவர் சாவையும் சாகடித்து மீண்டவர். மூவுலகை நம் ஆண்டவர்தான் ஆள்கிறார். மூவுலகையும் நம் ஆண்டவர்தான் ஆள்கிறார். நம் ஆண்டவர் நம்மோடு தான் வாழ்கிறார். நமக்கு ஏவை தந்த சாவை நம் ஆண்டவர் வென்றார். நமக்கு ஏவை தந்த சாவை நம் ஆண்டவர் வென்றார். அவர் நானே சத்தியமும் நித்தியமும் என்றார். நமக்கு ஏவை தந்த சாவை நம் ஆண்டவர்தான் வென்றார். அவர் நானே சத்தியமும் நித்தியமும் என்றார். அவர்தான் தவறிப்போன மனித குலத்திற்கு மறுவாழ்வு தந்தார். அவர்தான் தவறிப்போன மனித குலத்திற்கு மறுவாழ்வு தந்தார். அவர் பூமிக்கு மனிதர்களை புனிதர்களாக மாற்றத்தான் வந்தார். சொர்க்கத்தில் இருக்கும் அவர் நற்கருணை அப்பத்திலும் இருப்பார். சொர்க்கத்தில் இருக்கும் அவர் நற்கருணை அப்பத்திலும் இருப்பார். அவர் சோதனை வேளைகளில் நம் பக்கத்தில் தான் இருப்பார். சொர்க்கத்தில் இருக்கும் அவர் நற்கருணை அப்பத்திலும் இருப்பார். அவர் சோதனை வேளைகளில் நம் பக்கத்தில் தான் இருப்பார். அவர் நல்லவர்களின் உள்ளத்திலும் இருப்பார். அவர் நல்லவர்களின் உள்ளத்திலும் இருப்பார். அவர் அன்னை மரி என்ற அருள் வெள்ளத்திலும் இருப்பார். இந்த உலகில் நம் ஆண்டவர் இல்லாத இடமே இல்லை. இந்த உலகில் நம் ஆண்டவர் இல்லாத இடமே இல்லை. இந்த அகிலத்தில் நம் ஆண்டவர் இல்லாத இடத்தில் இருக்கும் அலகையின் தொல்லை. நம் ஆண்டவர் ஆளும் இடத்தில் எல்லாம் அன்பு வாழும். நம் ஆண்டவர் ஆளும் இடத்திலெல்லாம் அன்பு வாழும். வம்பு நடக்கும் இடத்திலெல்லாம் அலகைதான் ஆளும். நம் ஆண்டவர் ஆணவம் பிடித்தவர்களுக்கு ஞானத்தை தரமாட்டார். நம் ஆண்டவர் ஆணவம் பிடித்தவர்களுக்கு ஞானத்தை தரமாட்டார். ஆணவம் பிடித்தவர்கள் இறுதி நாளில் வானகத்திற்கும் வரமாட்டார். நம் ஆண்டவர் ஆணவம் பிடித்தவர்களுக்கு ஞானத்தை தரமாட்டார். ஆணவம் பிடித்தவர்கள் இறுதி நாளில் உறுதியாக வானகத்திற்கும் வரமாட்டார். இவ்வுலகில் நம் ஆண்டவரை மறந்து வாழ்பவர்கள் பிறரிடம் இறந்துதான் வாழ்வார்.
இவ்வுலகில் நம் ஆண்டவரை மறந்து வாழ்பவர்கள் பிறரிடம் இறந்துதான் வாழ்வார். நம் ஆண்டவருடன் இறைஞ்சி வாழ்வோர் இதயத்தில் நம் ஆண்டவர் உறைந்து வாழ்வார். இவ்வுலகில் நம் ஆண்டவரை மறந்து வாழ்பவர்கள் பிறரிடம் இறந்துதான் வாழ்வார். நம் ஆண்டவருடன் இறைஞ்சி வாழ்வோர் இதயத்தில் நம் ஆண்டவர் உறைந்து வாழ்வார். ஆணவம் பிடித்தவர்கள் தம்மை ஆண்டவரை ஆளவிட மாட்டார். ஆணவம் பிடித்தவர்கள் தம்மை ஆண்டவரை ஆளவிட மாட்டார். பொதுவாக இவர்கள் மற்றவர்களையும் வாழவிட மாட்டார். நம் ஆண்டவர் வாழும் இடத்திலெல்லாம் அன்பு மழை பொழியும். நம் ஆண்டவர் வாழும் இடத்திலெல்லாம் அன்பு மழை பொழியும். அங்கே அருளும் ஆசியும் விளையும். நம் ஆண்டவர் தம்மிடம் கேட்பவர்களுக்கு கொடுப்பார். நம் ஆண்டவர் தம்மிடம் கேட்பவர்களுக்கு கொடுப்பார். அலகை அவர்களை தாக்க வந்தாலும் தடுப்பார். உலகை ஒடுக்கும் அலகையை அடக்கி வைப்பவர் நம் ஆண்டவர்தான். உலகை ஒடுக்கும் அலகையை அடக்கி வைப்பவர் நம் ஆண்டவர்தான். உலகை மீட்பதற்காக நம் ஆண்டவரும் மாண்டவர்தான். துவக்கமும் முடிவும் இல்லாதவரை அலகை கல்லறைக்குள் அடக்குமா? துவக்கமும் முடிவும் இல்லாதவரை அலகை கல்லறைக்குள் அடக்குமா? சதிகார அலகையின் வேலை நம் ஆண்டவரிடம் நடக்குமா? துவக்கமும் முடிவும் இல்லாதவரை அலகை கல்லறைக்குள் அடக்குமா? சதிகார அலகையின் வேலை நம் ஆண்டவரிடம் நடக்குமா?